ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஒரு லட்சம் ரூபா இருக்கு தந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு லட்சம் ரூபா முன்பணம் கடைசி கட்ட அந்த வேலையை முடிச்சு காட்டணும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் ரெண்டரை லட்சம் ரூபா வருவோம். சரி மச்சான், என்னன்னு சொன்னா வந்திருக்கிற இடம் வந்து மகிளூர் நாகபுரம். என்ன களுவாஞ்சிக்குடி பட்டுருப்பு தொகுதியிலானே இருக்கு மகிளூர் நாகபுரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னன்னு சொன்னா மச்சான், நல்ல ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அது திடீரெண்ட மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஆரண்டு நான் கடைசி கட்டத்தில் சொல்கிறேன் சரியா. இது வந்து இப்போ கௌரி அம்மன் சிலை செய்கிறதுக்கு ஒரு குடும்பம் வந்திருக்காங்க. அது சொந்த இடம் வந்து நாகபுரம் தான். இப்போ வந்து ஓந்தாயம்படத்தில் இருக்கிறாங்க சரியா. அவங்க வந்து இப்போ எங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் சவுதி அரேபியா. அந்த நாட்டில் தான் இப்படி ஒரு உதவி ஒன்று செஞ்சிருக்கு. இப்போ என்னென்னு சொன்னால் கௌரி அம்மன் சிலை ரெண்டு பக்கம் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி சரியா. அது உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஏற்கனவே தெரியும். ஆரண்டு உதவி தெரியாதானே?
சரி சரி சரி.
ஆ தெரியாது. அதை இப்போ இது எவ்வளோ வரைக்கும் பாருங்க முதல்ல.
பண்ணி பார்த்து சொல்லுங்க.
ம்
ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஒரு லட்சம் ரூபா இருக்கு. ஒரு லட்சம் ரூபாய் இது மொத்தத்தில் அந்த கௌரி அம்மன் சிலை ரெண்டும் செய்யறதுக்கு உருப்படி அஞ்சு முன்னு கொண்டு அங்கே உள்ளு கொண்டு செய்யறதுக்கு மூன்று லட்சம் ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்
சிலை செய்கிற பாட்டி எல்லாம் சேர்த்து சாப்பாடு கல் மண் எல்லாம் சேர்த்து சீமெந்து சகல இதுக்கு மூன்று லட்சம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு லட்சம் ரூபா சந்திக்கிற காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்கும் வந்து போகிறதுக்கு டைமில் தானே நானும் இப்போ தந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு லட்சம் ரூபா முன்பணம் கடைசி காட்ட அந்த வேலையை முடிச்சு காட்டணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ரெண்டரை லட்சம் ரூபா வருவோம் சரியா.
ஓ,
இந்த உதவி செஞ்சவங்க வந்து மதன் ஜெயராணி குடும்பம்.
ஆ சரி.
ஆ சரி.
அவங்களுக்கு இப்போ நம்ம இப்போ ஆலய பரிவா ஆலய பரிவாரண சபையினால சொல்லணும்.
ஓ சொல்லணும். ஓ அவங்க திடீரெண்டமும் முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னு சொன்னால் நம்ம கோயில் வீடியோ போட்டு எல்லாரும் ஒரு ஒரு இது ஒன்று எடுத்திருக்காங்க தானே. இப்போ தூணுக்கும் எடுத்திருக்காங்க, அப்புறம் டொய்லெட்டுக்கு நம்ம மூலம் வந்திருக்கு, நாகம்பிரானுக்கும் கோட்டக்கல்லாத்துலேருந்து உதவி செய்கிறாங்கன்னு அதுகளை பார்த்து தான் அவங்களும் இறங்கியிருக்காங்க.
காவடாகும் பொறுப்பு காவடாகும் வந்து வந்துருக்கேன்.
ஓ காவடாவுக்கும் மந்திரிக்கு பைரவருக்கும் மந்திரிக்கு அப்போ இவங்களுக்கும் நம்ம இன்னும் செய்யணும் மட்டும் தான் அவங்க ஏதோ ஒன்று செய் இதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. கௌரி அம்மன் சிலை செய்கிறதுக்கு அதுக்கு தான் மந்திரிக்கு இது உங்களுக்கு முன்னுக்கு ஒரு லட்சம் ரூபா தந்திருக்கோம் வேலைப்பாடை அட்வான்ஸாக இதை முடிச்சு காட்டணும் மட்டும் சொல்லி சரியா.
அட்வான்ஸ் தந்துருக்கேன். ஆமாம்
ஏன்டா எல்லாத்தையும் தந்தா நீங்கள் செய்றீங்களா செய்ய மாட்டேலான்ட்டு ஒரு நம்பிக்கையில தானே.
ஆமாம் ஆமாம்
அதுக்காக தான் கொண்ட தந்திக்கம் நாலு நாளுக்குள்ள அஞ்சு நாளுக்குள்ள இந்த வேலை முடியும்னு சொல்லி ரெண்டரை லட்சம் ரூபா மிச்சமாக தாரம் அப்படிதான் பேசிருக்கோம்.
ஆ
அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம் வேண்டாம் சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சொல்லணும், கட்டாயம் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். வேண்டுமே. அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கங்கள். இப்போ என்னென்னா நாங்கள் இப்போ அவங்களுக்கு கட்டாயமாக கடமைப்பட்டிருக்கோம். இதை நன்றி அவங்களுக்கு சொல்ல போகணும். இதை நாங்கள் ஊர் மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இதை வந்து வெளியே தெரியப்படுத்த வேணும்.
ம்
அதனால் இவர்கள் எங்களுக்கு திடீரென்ற முறையில் வந்து ஹலோ மச்சான் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையால் எங்களுக்கு நல்ல ஒரு வேலை திட்டத்துக்காக ஒரு அன்பளிப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கின்ற நாங்கள் அதை ஆலய பரிபாலன சபையினர்களுக்கு பெரிய விஷயம், பெரிய ஒரு சந்தோஷப்படணும்.
சந்தோஷம்.
அதனால அவங்க வந்து பொறுப்படுத்த வேலை நீங்கள் சொன்ன ஒரு கலமச்சா சொன்ன அண்டையிலிருந்தே வேலை ஆரம்பிச்சு இந்த சரி இது கலமச்சா காட்டு வர வேலை இன்னொரு காவாசி கட்டம் நடந்து கொண்டிருக்குது.
ம் காவாசி கட்டமில்லை.
அவங்களுக்குரிய அட்வான்ஸ் பணமாக ஒரு லட்சம் ரூபா தந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த மதன் ஜெயராணி குடும்பத்துக்கு நாங்கள் ஆலய பரிபாலன சபையின் சாரிலும் எனது கிராம பொதுமக்களின் சாரிலும் இப்போதைக்கு நன்றிகள் தான் செல்ல எங்களால் முடியும்.
ம்
இந்த மாதிரி நன்றி எல்லாம் அது நீ இதெல்லாம் முடிஞ்சு ஒரு கும்பாபிஷ டைம் எல்லாம் இனி பெரிய பெரிய நன்றிகளை நாங்கள் சொல்ல வேணும். அவர் வேலை திட்டம் பூர்த்தி ஆகணும்.
ம்
அதனால் அவர்களுக்கு இது இது மட்டும் இல்லை, இன்னும் எங்கள் ஆலயத்தில் பல பல வேலை திட்டங்கள், பல பல பணிகள் இருக்கிறது.
ம்
பெயிண்ட் இருக்குது, பெயிண்ட் வேலை திட்டம் இருக்குது, பல பல மதில் வேலை திட்டம் இருக்குது. அனைத்து வேலைகளும் எங்களுக்கு ஒரு சில வேலைகள் இன்னும் பொறுப்பெடுக்காத வேலைகள் இருக்கிறது.
ம்
இதை பார்த்தாவுதல் இந்த மக்கள் செய்கிற உதவியை பார்த்தாவுதல் இந்த உலக இந்த அனைத்து உலக நாட்டில் வாழ்கிற அனைத்து மக்களும் ஒரு ஒவ்வொரு ஒரு வேலையை பாரமெடுத்து எங்களுக்கு எட்டாம் மாதம் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திக்க நிர்வாக சபையால் வா எதிர்வருகின்ற வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் எட்டாம் மாதம் இந்த ஆலயத்தை நாங்கள் கும்பாபிஷேகம் ஒன்று நடத்தி பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் நாங்கள் இருக்கிறோம்.
ம் எட்டாம் மாதம்
இந்த நாங்கள் மட்டும் நிர்வாக சபை மட்டுமில்லை, இந்த கிராம மக்கள் கூட பெரிய ஒரு ஆசையாக இருக்குது. நாற்பது வருஷ காலமாக சின்ன நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையிலிருந்து நான் எனக்கு புத்தி அறியாத வருவத்தில் அந்த இருக்கிற கௌரியம்மன் ஆலயம் ஒரு கும்பாபிஷேகம் சொல்லி அந்த முதியோர்கள் நடத்தி வைக்கப்பட்டவங்க.
ஓ ஆமாம்.
அது இப்போதைக்கு அது வந்து நாற்பது வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆலயத்தில் ஒரு கும்பாபிஷேகம் ஒன்று நடக்கிற அந்த எங்கள் ஆலயத்தில் நடக்கக்கூடிய வசதி இல்லாத காரணத்தில் அப்படியே இடையில கிடக்கிறது.
வா. ம்
இந்த அடுத்த வருஷம் எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எட்டாம் மாதம் கும்பாபிஷேகம் செய்து நம்ம ஆளுகளை நாங்கள் பாதுகாப்பாக வச்சிருந்து மக்களுக்கு நல்ல ஒரு அருள் கொடுப்பா வேண்டிய நம்பிக்கையோடு நாங்கள் அதை நாங்கள் அதை கும்பாபிஷேகம் பண்ணணுன்ற ஒரு ஆசையில் தான் இருக்கோம். அனைத்து மக்களுக்கும் உதவி செய்கிற மக்களுக்கு வந்து எல்லா மக்களுமா சேர்ந்து இதை எங்களுக்கு முடிச்சு தரணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். இதை விட கதைக்கணும் நம்ம மச்சான் தான் கதைங்க.
சரி மச்சான், என்ன செய்யற? கௌரி அம்மன் ஆலயம் அந்த இது நாகதம்பிரான் அந்த கோயில் நாகபுரத்துல ஒரே ஒரு கோயில் தான் இருக்கு மகிழூர். அதுல நாகபுரத்துல எத்தனை புறம் இருக்கு?
இது அஞ்சு ஆறு பிரிவில் இருக்குது.
அஞ்சு ஆறு பிரிவில் இருக்கு மச்சான். நாகபுரத்துல மட்டும் இது மட்டும் தான் இருக்கு. இது கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இன்னும் கும்பாபிஷேகம் இது செய்யல, அப்படியே கட்டணமா இருக்கு மச்சான். இந்த வீடியோ போட்டதாலாம் கொஞ்சம் நிறைய வேலைகள் வந்திருக்கு. இன்னும் அவங்களுக்கு வேலைகளுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமே, பெயிண்ட் வேலைகளுக்கும் மதில் வேலைகளுக்கும் மற்ற மற்ற வேலைகளுக்கும் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க மச்சான்.
போகணும் போகணும்.
அவங்களும் இந்த வருஷத்துக்குள்ள கொஞ்சம் முடிக்க பார்த்தாங்கன்னா அடுத்த வருஷம் பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஒரு முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணலடா மச்சான், நிறைய உதவிகள் வந்து சேரும். கோயிலண்டா மச்சான் விடக்கூடாதுன்னு சொன்னா எல்லா கோயில்ல இருந்து எனக்கு கோல் எடுக்கிறாங்க, எல்லாம் கட்டுப்பட்ட மாதிரி தான் இருக்கு. ஏன்னு சொன்னா அழிஞ்சு போகுது, எல்லாம் பாழாகி போகுது. அதே மாதிரி நம்மளோட கோயில்கள் வந்து மச்சான் எல்லாத்தையும் நம்மளால முடிஞ்ச கோயிலுக்கு கண்டா கொடுக்கலாம் மச்சான் உதவி. அதே மாதிரி நான் பாருங்க, மதன் உடனே அந்த மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு இப்படி கௌரிய மஞ்சள செய்யணும்னு சொன்னபடியா இப்போ ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம், நான் ரெண்டரை லட்சம் ரூபாய் அதிகம் மச்சான். அதை முடி
அது வேலை திட்டத்தையும் காட்டுங்க, செய்கிற வேலை திட்டத்தையும் காட்டுங்க.
ஓ அது நேற்று தொடங்கியிருக்கேன் அந்த வேலை.
உங்களோட வேலை நடைபெற்று கொண்டிருக்கணும்.
இப்போ வந்து நான் அட்வான்ஸா கொடுத்துருக்கிறேன். ஏன்னு சொன்னா இவங்கள்ட்ட எல்லாத்தையும் கொடுக்கல. நிறைய பேர் சொல்றாங்க நிர்வாகத்திட்ட இந்த காசை ஃபுல்லா கொடுத்தா அவங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால இப்படி அவங்களோட நாங்க சிலை செய்யறவங்களோட அவங்களோட மதனும் ஜெயராணி குடும்பமும் அவங்க நாங்களும் பேசிதான் இந்த டீல முடிச்சிருக்கோம், இவங்கள்ட்ட கொடுக்காம. அதே மாதிரி ஏன்னு சொன்னா இவங்கள்ட்ட சின்ன சின்ன வேலைகளுக்கு தான் இந்த ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறோம். மற்ற மிச்சமா அவங்களோட கூலி காசை நாங்கள் அதை முடிஞ்சோடனே கொடுத்துருவோம் ரெண்டரை லட்சம் ரூபா. அது இவங்களோட கையில கொடுத்து தான் அவங்களோட குடும்பம் சரியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மதன் ஜெயராணி குடும்பத்தும் பெரிய ஒரு வாழ்த்து. இதே மாதிரி நீங்க நிறைய குடும்பங்கள் இருக்கி நாகபுரத்துல வெளியூர்லயும் இருக்கிறாங்க. நீங்களும் பார்த்து சின்ன சின்ன கௌரியம்மாண்ட நேத்திக்கும் செஞ்சிருப்பியல் எல்லாம் நிறைய இடத்து இருக்காது.
ஓ
களுவாஞ்சிக்குடி தொகுதியில வந்து ரெண்டே ரெண்டே தான் இருக்கு.
ரெண்டு பற்று எரிவில ஒன்று இருக்கு, இதில் ஒன்று இருக்கு, பற்று
பட்டிருப்பு தொகுதியில இதுல ஒன்றை நிறைய இடத்துல இல்லை மச்சான். அதே மாதிரி நீங்களும் வந்து நல்ல ஒரு உதவியை செஞ்சு வேண்டாம், பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். எங்களோட ஆசையை நிறைவேற்றலாம். ஆஹ் வார வருஷம் எட்டாம் மாசத்துக்குள்ள கும்பாபிஷேகம் செய்யணும் பண்றாங்க. இப்ப கட்டுமானம் எல்லாம் போகுது. நாகதம்பிரான் கட்டுறாங்க, அத்திவாரம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் டொய்லெட்டு ரெண்டு நாள் வேலை வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி கவுடா வேலையும் அது முடிஞ்சதுக்கு பிறகு ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்க போகிறோம் ஆரம்பிக்க போகிறோம் ஆரம்பிக்க போகிறோம்.
அப்படி ஆரம்பிச்சு வராங்க மச்சான். மற்ற தூண் வேலையும் ஆரம்பிச்சு வராங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா போகுது. நீங்க ஷேர் பண்றதுக்குள்ள இருக்கு வந்தா உதவி வந்தா நல்லபடியா முடிச்சு கொடுத்துடலாம். ஒரே ஒரு கோயில் தான் முடிக்க பாருங்க. நல்லா உங்களை கையில இருக்கு மச்சான். நான் ஒரு மக்களும் செய்யணுமா, உங்களாலே முடியல தானே.
ஓ ஓ ஓ ஓ ஓ முடியும்.
அதனால நம்ம வீடியோ ஓடுறோம் என்ன
ஓ நம்ம ஐயாயிரம் பத்தாயிரம் வர விட்டு இந்த ஆலயத்தை கொண்டு செல்ல முடியாது, செய்ய முடியாது.
கட்டுறண்டா சும்மாவே முடியாது,
பெரிய பணம் வந்தால் தான் இந்த ஆலயத்தை நாங்கள் நடத்த முடியும். இப்போ கும்பாபிஷேகம் செய்ய இயலுமன்ற இதை நடத்த இயலுமெண்டா ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் வர விட்டு செய்ய இயலுமெண்டா நேரம் முடிச்சிருக்கலாம் முடிச்சிருக்கலாம்.
செய்யலும். சின்ன ஒரு கோயிலண்டா முடிச்சிடலாம். இது பெரிய ஒரு உருப்படியா செஞ்சிருக்கீர்கள்.
பெரிய ஒரு வேலை நம்ம
நல்ல ஒரு கிராமத்துக்கு ஒரு கோயில் தான் இருக்கு. அதை நம்ம முடிக்கலண்டா நம்ம என்னத்துக்கு வாழ்ற?
எல்லாம் பரமப்பட்ட கிராமமாயிருக்கு.
மர்மப்பட்ட குடு குடும்பம் தான் இந்த மர்மப்பட்ட ஊர் உண்டு.
ஒரு
அதால மச்சான் உதவி கேட்குறாங்க. நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுங்க மச்சான். இதை முடிச்சு கொடுக்கணும். எல்லா ஆலயத்துக்கும் வந்திருக்கு மச்சான். எனக்கு கோல் நிறைய கோல்கள் வந்திருக்கு. அங்கங்க எல்லாம் பீடிய ஓடுவான். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய மச்சான். முதல்ல இதை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கோயில் கட்டம் இருக்கு. எனக்கு இது முடிக்க முதலே நான் போயிடுவேன் வேற வேற இடத்துல. மற்ற மற்ற உதவிகள் வந்தா இதை செய்து தரேன் சரியா?
ஆமாம்
இதை முடிங்க, அதுக்கு புறம் ரெண்டரை லட்சம் தருவேன்.
ஆமாம் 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 ஆமாம். ஓ முடிப்போம் முடிப்போம் முடிப்போம்.
முடிப்பீங்களானே?
இன்னொரு கிழமைக்குள்ளே முடிச்சு காட்டுறேன்.
முடிச்சு காட்டுறேன்.
எங்களை வைக்கணும் ஆச்சாரி மாதிரி வேலை செய்கிறத பொறுத்து எவ்வளோ குயிக்காக முடிக்கணுமோ அவங்களோட காசு நீங்கள் ரெண்டு லட்சம் ரெடியாக இருக்க அவங்க இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக ரெடியாக இருந்தால் உற்சாகம்.
ரெடியா இருக்கு, காசு ரெடியா இருக்கு. இந்த காசை வச்சு நீங்க முடிக்க பார்க்கணும்.
ஆமாம்
அதை மற்ற வேலையெல்லாம் சின்ன அட்வான்ஸை கொடுத்து சாமான் எல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா அவங்களோட கூலி காசை கொடுத்துடலாம்.
ஆமாம். ஆ ஓகே ஓகே.
அதை நீங்க ஓகே பண்ணீங்கன்னா சரி. சரி மச்சான், வாரேன், இதை ஷேர் பண்ணுங்க. ஓகே.